இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆப்பிரிக்கன் உணவு தாங்க. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா ஃபூஃபு. இது வந்து மரவள்ளி கிழங்குல செய்யக்கூடியது. நம்ம எப்படி இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி அவங்க வந்து இதை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு முறை வந்து மரவள்ளி கிழங்குல ட்ரை பண்ணேன். அதை விட மரவள்ளி கிழங்கும் வாழைக்காயும் சேர்த்து செய்யும் போது அதை விட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா இருந்தது. அது கூட இந்த மாதிரி மட்டன் குழம்போடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் ருசி அதிகமாக தாங்க இருந்தது. அதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதை பண்ணுறதுக்கு வாழைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன், மரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். வாழைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப காயாகவும் இல்லாத பழமாகவும் இல்லாத நடுத்தர பதமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு 4-5 தரம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை நைஸாக அரைச்சதுக்கப்புறமா அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் உப்பு, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அடுப்பை ஆன் பண்ணாத ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். பாத்திரம் வந்து மெலிசாக இருந்ததுன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். அதனால் அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு செய்யும் போது தான் சீக்கிரம் அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு திரும்ப நான் கலந்து விட்டுட்ருக்கேன். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கை வலிக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம செய்யணும். நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணிக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி திரும்பவும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு கலந்து விடாமல் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடும்போது ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே இழுத்துருக்கு. இந்த டைமில் நம்ம கலந்து விடும்போது ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. கேரளாவெலாம் பார்த்திங்கன்னா கிழங்க வேக வச்சுட்டு அதில் மீன் குழம்போ இல்லைன்னா மட்டன் குழம்போ அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கும். ஆப்பிரிக்கன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க அதிகமாக. சரி, ஒரு முறை ட்ரை பண்ணி நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் சாப்பிட்டு பார்த்தா செமையாக இருந்ததுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இந்த பக்கம் ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோமா ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா சுட சுட பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பூப்பு ரெசிபியும் அது கூட இந்த மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது செமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.